என்ன சாப்பிட்டீங்க? வாங்க பேசலாம். கொஞ்சம் பிரைட்டா இல்லாத மாதிரி இருக்குல்ல? வாருங்கள் வணக்கம். நானா பொட்டு வச்சு வானா அப்படியா? ஓகே, எப்போத்தான் வருவீங்க? வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். ஹாய்மா, வாங்க வணக்கம். நம்பி ஹாய் நம்பி. நான் ஓகே வந்துட்டேன். மேலத்த வாசிங்க வாசிருங்க. வாங்க ஆர்கே வணக்கம். ஹாய். முகம் பளிச்சு இல்லாத மாதிரி இருக்கா இல்லையா? இல்லை எனக்கு தான் அப்படி தோணுதா? ஹாய் டார்லிங், நலமா? நல்லா இருக்கேன் ஆர்கே, நீங்க நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். அப்படியா பிரபுண்ணா? ஹாய் அம்மா, வாருங்கள் வணக்கம். முத்துத்தங்கம் புள்ளவா சாமி வணக்கம். ஹாய் ரவீந்திர அண்ணா வணக்கம். ஹாய் Harini தங்கம், இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கம் ரவி அண்ணா, வாருங்கள் அண்ணா வணக்கம். அக்கா நான் சிம் வாங்கிட்டேன். வாங்கிட்டியா? சரிடா சரிடா. ஏடிஎம் நம்பர் அப்டேட் பண்ணா 24 மணி நேரம் ஆகும் அக்கா. சரிடா சரிடா. வாங்க ராஜு அண்ணா வணக்கம். ஹாய் ராஜு அண்ணா. இனிய இரவு வணக்கம் Harini சகோதரி, நலமா சாப்பிட்டாச்சா? எப்போதும் போல டபுள் டச் லைக் தட்டி விட்டேன். மிக்க நன்றி என்ன, வளத்துடன் வாழ்க. ஹாய் டார்லிங், அழகா இருக்கீங்களா? அழகா இருக்கிறீர்கள். அழகா இருக்கேனா? ஓகே ஓகே, மிக்க நன்றி. கருப்பா இருக்கனா சிகப்பா இருக்கனா? சி முகம் கருப்பா இருக்க கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கான்னு சொல்லுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குமார் அவர்களை, தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. நாளை இரவு கண்டிப்பா தம்பி சூப்பர் சாட் பண்றேன். சரிடா விடுடா. வாய் விட்டுட்டேன் என்னன்னு சொல்லிட்டு கடையை மூடுற டைம்ல போய் உட்காந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சிம் வாங்கிட்டு வந்தேன். சரிடா சரிடா. கருப்பா தான் இருக்கு, என்னன்னு தெரியல. ஒருவேளை ஒரிஜினல் கலர் இப்பதான் காமிக்குதோ. வாங்க நாராயணனா வணக்கம். ஹாய் நாராயணனா வணக்கம். நாராயணனா சாப்பிட்டீங்களா? வாருங்கண்ணா வணக்கம். இனிய மாலை வணக்கம். கருப்பா இருக்கு. ஆமா சாமி. ஹாய் சாமி, வாருங்கள் வணக்கம். எனக்கே தெரியாது, எனக்கே தெரியுது அது. ஓகே, பெரிய செய்தி தொகுப்பாளர் வாங்க பேசலாம், வாங்க சாப்பிடலாம். என்ன அக்கா? 56 லைக் 46 லைக் தான் வந்திருக்கு சிவகுமார் அவர்களே. என்ன நான் அந்த ஆப்ஷன் போடவே இல்லை, அது பாட்டுக்கு மாறுது. என்ன கொடுமை சரவணன் இதெல்லாம். அந்த ஆப்ஷன் அதுவே மாறுது, என்னன்னு தெரியல. ஏன்னா அதே வச்சு வச்சு அந்த அந்த வீடியோவே வச்சு வச்சு முகம் வந்து பிரைட்டா வரவே மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. ஓகே, ஹாய்மா, வருங்க வணக்கம். இப்போ ஓகேவா? சும்மா அந்த ஆப்போசிட் சைடு அந்த இது மாதிரி வச்சாலுமே இந்த ஆப்ஷன் வந்துட்டே இருக்கு, என்னன்னு தெரியல.
இன்று ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எனர்ஜியாக இருக்கு. அப்படியா நரேன் அண்ணா? ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா, மிக்க சந்தோஷம். உங்கள் கன்னத்தில் இருக்கக்கூடிய குழி அழகாக இருக்கிறது. மிக்க மிக்க நன்றி, வளத்துடன் வாழ்க. அக்கா அது என் ப்ரூஃப் இல்லைக்கா, என் பெரியப்பா பையன் ப்ரூஃப். அவன் வரமாட்டான்னு சொல்லிட்டான். நான் உன்னை தர தர வச்சு வண்டியில் கூட்டிட்டு உட்கார வைத்த பிறகு வாங்கிட்டு வந்தேன். சரி சரி சரி, இப்படியே இருக்கட்டும். அது அந்த சைடு ஆப்போசிட் சைடு மாற்றும் போது பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வந்துடுது. செம்மவே வேர்க்குது. ஆனால் நல்லா காத்தடிக்குது எங்கள் வீட்டு பக்கத்தில், ஆனாலும் வேர்க்குது. என்னது வீரசம் ஹாய் வாருங்கள் வணக்கம். வீரா ஹாய் வீரா, நல்லா இருக்கீங்களா? தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. மேலே சப்ஸ்கிரைப் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்துருங்க. ஹாய் லைக் டன், மிக்க சோஷியல் லைக் டன். Okay okay இல்லை ஹாய் அக்கா லைக் டன், சாரி ஏதோ ஒரு யோசனையில் இருந்துட்டேன். சரத்மா வாருங்கள் வணக்கம். சரத்மா பெருமாள் ஹாய்மா வாருங்கள் வணக்கம். மேலே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலே சப்ஸ்கிரைப் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்துருங்க. அக்கா நீ அழகுதான் அக்கா, பேசுங்க. சரிடா சரிடா. வாங்க வணக்கம். கோழி சோகம் வணக்கம். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றாய் ஞான தங்கமே. ரொம்ப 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 அருமையான பாட்டு.